Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான மில்லட் லட்டு எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மில்லட் லட்டு பண்ணுறதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவு சிகப்பு கவுனி அரிசி அல்லது கருப்பு கவுனி அரிசி இருந்தால் சேர்த்து நல்லா பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வறுத்திருக்கிற அரிசியை நல்லா ட்ரையாக தண்ணி எதுவும் இல்லாத ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்ததான் அரிசி எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு கம்பு எடுத்து இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, கம்பு இந்த அளவு நல்லா ரோஸ்ட் ஆன உடனே இப்போ இதை நம்ம ஆற வச்சிருக்கிற அரிசி கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் அதே பேன்லேயே ஒரு கப் அளவு பாசி பருப்பை சேர்த்து இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ரோஸ்ட் பண்ண பருப்பையுமே நம்ம ஆற வச்சிருக்க அரிசி அண்ட் கம்பு கூட சேர்த்து இதையும் ஆற வச்சுக்கோங்க. அடுத்ததான் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவு ராகி மாவும் ஒரு கப் அளவு கடலை மாவும் கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. இந்த ராகி மாவு கடலை மாவுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் முழு ராகியாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, முழு பொட்டுக்கடலையாக இருந்தாலுமே சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சேர்த்த பொட்டுக்கடலை மாவும் ராகி மாவும் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த மாவையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். மீன்வைல் நம்ம வறுத்த அரிசி கம்பு பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம வறுத்து ஆற வச்சிருக்க இந்த அரிசி கம்பு பருப்பு எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து ஆற வச்சிருக்க அந்த ராகி அண்ட் கடலை மாவையும் இதில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1.5 கப் அளவு நாட்டு சர்க்கரை அல்லது ஒயிட் சுகர் அல்லது வெல்லம் இருந்தால் சேர்த்து நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த லட்டு பண்ணுறதுக்கு வெள்ளை பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த வெல்லம் நல்லா கொதிச்சு வந்தாவே போதுமானது. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த வெள்ளை தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் இப்போது வால்நட், கேஷ்யூ அண்ட் ஆல்மண்ட் சேர்த்துருக்கேன். நட்ஸ் இல்லாதவங்க கொஞ்சமாக வேர்க்கடலையே நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ரோஸ்ட் பண்ண நட்ஸை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே பேனில் கொஞ்சம் அதிகமாகவே நெய் சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி, கம்பு, பருப்பு, ராகி மாவு, கடலை மாவு இது எல்லாத்தையுமே பேனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த நெய் நம்ம சேர்த்த பவுடர் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அவ்வளோவும் சேர்த்துக்கோங்க. நிறைய நெய் சேர்த்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
லட்டு நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். அதான் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க வெல்லத்தோட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த நட்ஸையும் பவுடராகவோ அல்லது ஒன்றும் பாதியாவோ அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த லட்டு பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு 100 ml நெய் சேர்த்துருப்பேன். நெய் எவ்வளோக்கும் சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஆற விட்டுருங்க. லைட்டாக சூடு இருக்கும்போதே கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து லட்டு பதத்துக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. லட்டுக்கு உருண்டை பிடிக்கும் போதே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக கேஷ்நட்டை அந்த லட்டுக்கு மேலே வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற மாவையும் லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. இது எல்லாமே உருண்டை பிடிச்சி முடித்த பிறகு நம்ம உருண்டை பிடிச்ச லட்டை ஒரு 6 மணி நேரத்துக்கு ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே ஆற விட்டுருங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சு ஆற வச்சுருக்க லட்டு இதில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான மில்லட் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹெல்த்தி மில்லட் லட்டுவை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ஸ்ட்ரென்த் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.